ரிதன்யாவோட இழப்பே இன்னும் மீள முடியாத செய்தியா இருக்கும்போது இப்போ தங்கப்பிரியா
ஏய் வாய மூடு, வாய மூடு, நீ கத்திக்கிட்டே இருக்க, வாய மூடு.
<laughs> வாயெல்லாம் வீங்கி கிடக்காம்ல, அது எப்படி இப்போ வந்திருக்க?
அவ வாய் வீங்கி போயிருக்கா, மூஞ்சியே முகமே மாறி போச்சு.
என் பொண்டாட்டி வாயை கீறிட்டேன், அவளோட தொண்டை எலும்ப நெம்பி எடுத்துட்டேன் அப்படின்னு தங்கச்சிக்கிட்டையும் அம்மா கிட்டையும் ரொம்ப ஜாலியா சந்தோஷமா பேசுற ஆடியோ.
இடத்த பூரா நகத்தை வச்சு கீறி வாய் பூரா இதாகி போச்சு. சங்கு பா புடிச்சு நம்பி நம்பி விட்டுப்புட்டேன். சங்கு குளவரை ஒரு குடு குடிச்சு விட்டேன், பாவம் தொண்டை கட்டிக்கிச்சு.
<laughs>
மலைப்பாம்பு மாதிரி சுருண்டு படுத்துட்டா என் முட்டியால அவளை லாக் பண்ணிட்டேன்,
காலை வச்சு லாக் பண்ணல, முட்டி லாக் ஆயிருச்சு.
யாருக்கு?
அவளுக்கு த- அவ நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருக்கா. சுணங்கிட்டா, முகங்கெல்லாம் அப்படி மாறி போச்சு.
அந்த எரும மாட மலைப்பாம்ப, அதாவது பொண்டாட்டிய அடிச்சதுனால பத்து பேர் என்ன அடிச்ச மாதிரி எனக்கு வலிக்குது.
அவளை ஒரு எரும மாட்டை போட்டு நான் லாக் பண்றப்ப எனக்கு வலிக்காத உடம்பு, அந்த இடம் அந்த உடம்பு அந்த மலைப்பாம்பு மூ மூவ் பண்ண விடாம புடிச்சு நாலா பக்கமும் வளைச்சது என் உடம்பு டேமேஜ் ஆயிருக்கு.
உன்னைய அடிச்சானான்னு கேக்குறேன்.
என் பையனை கூப்பிட்டு மூணு குத்து குத்த சொன்னேன்.
என்ன பண்ணா?
அவன் அப்படியே பாத்துக்கிட்டே இருந்தேன், என்னடா பண்றீங்கன்னு. சும்மா அப்பா விளையாண்டுகிட்டு இருக்க, வா வந்து விளையாடுன்னு. அவன் ஏறி அம்மா கிட்ட மேல ஏறி துமுக்கு துமுக்குன்னு ரெண்டு குத்து குத்திட்டு ஓடிட்டான்.
பெண்களுக்கு கணவரால ஒரு கொடுமை நடக்கு, வரதட்சணை பிரச்சனை இருக்கு, என் புருஷன் நிறைய நகை கேட்டு அடிக்கிறாரு, லட்சத்தை வாங்கிட்டு வான்னு சொல்றாரு அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னா போலீஸே தன் கணவர் தான், ஆனா இந்த வேலையெல்லாம் செய்யறாரு அப்படின்னா அந்த பொண்ணு என்ன செய்வா? சட்டம் முழுசா தெரிஞ்ச ஒரு காவலர் பூபாலன், அவர் தான் தன் மனைவிக்கு இத்தனை கொடுமையும் பண்ணியிருக்கிறாரு. இன்னைக்கு ப்ரூஃபோட வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. தங்கப்பிரியாவுக்கு என்ன ஆச்சு? இன்னைக்கு அவங்க மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. தேனி மாவட்டத்துல இருக்கிற தங்கப்பிரியாவுக்கும் மதுரை அப்பன் திருப்பதி காவல் நிலையத்துல காவலரா இருக்கிற பூபாலனுக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழுல திருமணம் நடந்திருக்கு. ஏழு வயசுலயும் அஞ்சு வயசுலயும் உங்களுக்கு ரெண்டு மகன்கள் இருக்காங்க. ஆனாலும் கல்யாணம் முடிஞ்சதுல இருந்து மிகப்பெரிய வரதட்சணை கொடுமை உங்களுக்கு இருந்திருக்கு. கல்யாணத்தப்போ தங்கப்பிரியாவுக்கு அறுபது பவுன் நகை, புல்லட்டு, சீர்வரிசை எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆனாலும் எனக்கு வந்து அறுபது எழுபது லட்சம் ரூபாயில வீடு வேணும், கார் வேணும், இன்னும் பத்து பவுன் எக்ஸ்ட்ரா நகை வேணும்னு கேட்டு இவ்வளவு வருஷமும் பொண்டாட்டியை அடிச்சு சித்திரவதை பண்ணிட்டே இருந்திருக்காரு. அதோட உச்சம் தான் இப்ப நீங்க கேட்ட ஆடியோ. இதுல என்ன கொடுமைனா, போலீஸா இருக்கிற பூபாலனோட, அதாவது இவர் காவலரா இருக்காரு, இவங்க அப்பா வந்து சாத்தூர் வட்டத்துல அவர் இன்ஸ்பெக்டரா வேலை செய்யறாரு. அவர் பேரு செந்தில்குமார். இவங்க அம்மா பேரு விஜயா, தங்கச்சி பேரு அனிதா. இந்த விஜயா அண்ட் அனிதா இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் போன்ல பேசுற ஆடியோ தான் நீங்க கேட்டது. இந்த ஆடியோல எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்த விஷயம் என்னன்னா, பூபாலன் பொண்டாட்டிய கீறின அடிச்சப்பெல்லாம் சொல்லும் போது அதை ஆப்போசிட் சைட்ல இருந்து கேட்கிற தங்கச்சி அனிதாவும் அம்மா விஜயாவும் பக்கத்துலதான் இருக்காங்க. ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. ஒரு பொண்ணு இந்த அளவுக்கு அடிச்சேன்னு சொல்லி அதை இன்னொரு பொண்ணு கேட்டு சிரிக்கிறது வந்து எவ்வளவு மோசமான ஒரு செயல். இங்க பெண் உரிமை, பெண் சமத்துவம் இதெல்லாம் பேசிட்டு இருக்கோம். ஆக்சுவலா அதை வெளியில போய் நின்னு கேட்டு போராட வேண்டிய தேவையில்லை. ஒரு ஒரு பெண்ணும் வீட்டுக்குள்ள இருக்கிற தன் குடும்பத்துல இருக்கிற இன்னொரு பெண்ணை, ரொம்ப முக்கியமா தன் வீட்டுக்கு வாழ வந்த பெண்ணை, அந்த குடும்பத்துல இருக்கிற ஒரு பெண், மாமியாருங்கிற ஒரு பெண், நாத்தனாருங்கிற ஒரு பெண் சமமா மதிச்சு மரியாதை கொடுத்தாலே இங்க பெண் சமத்துவம் நல்லா வளரும். ஆனா இந்த ஆடியோ கேட்கும் போது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
அப்படி அடிச்சேன் தொண்டை வலிக்கு தொண்டை பேச முடியல அவளுக்கு, அவ சுருங்கிட்டா அப்படின்னு இந்த ஆண் சொல்றாரு. அவங்க சிரிக்கிறாங்க. முதல்ல இந்த ஆணை தட்டி கேட்டிருக்கணும்ல அந்த பெண்கள். எப்படி நீ என் மருமக மேல கை வைப்ப, எப்படி நீ என் அண்ணி மேல கை வைப்ப அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் கேட்டு இருந்திருக்கணும்ல. ஆனா அவங்க சப்போர்ட் பண்றாங்க அந்த ஆணை. அந்த ஆணுக்கு புத்தி எங்க போச்சு? என் சொத்தெல்லாம் தங்கச்சி பேர்ல எழுதி வச்சிருவேன், சொத்தா எங்க பிரச்சனை? ஆஹ் உறவு, அன்பு, தனக்காக தன் வாரிச தன் பிள்ளைகளை வயித்துல சுமந்த ஒரு மனைவிய, தான் புள்ள ஏழு வயசு புள்ள அஞ்சு வயசு பிள்ளைக்கு விவரம் தெரியல, ஆஹ் நான் மேல உட்காந்து அடிச்சேன், அப்ப என் பையன் வந்தான், அவனையும் கூப்பிட்டு ரெண்டு குத்து குத்த சொன்னேன், அவன் அம்மா கத்தாதன்னு சொன்னான். அந்த பெண்ணோட மனநிலையை என்னால நினைச்சே பார்க்க முடியல. கட்டுன புருஷன் இவ்வளோ பெரிய கொடுமை, மேல ஏறி உட்காந்து அடி வெளுத்து எடுக்கிறான், பக்கத்துல தான் பெத்த பிள்ளைக்கு விவரம் தெரியல, அந்த புள்ளையும் வந்து ரெண்டு குத்து குத்திட்டு போதுங்கும் போது அந்த தாயோட மனநிலை ஒரு பெண்ணா யோசிச்சே பார்க்க முடியல.
என்ன பண்ணா?
அவன் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன். என்னடா பண்றீங்கன்னு. சும்மா அப்பா விளையாண்டுகிட்டு இருக்கேன், வா வந்து விளையாடுன்னோனே, அவன் ஏறி அம்மாகிட்ட மேல ஏறி துமுக்கு துமுக்குன்னு ரெண்டு குத்து குத்திட்டு ஓடிட்டான். அவன் அம்மா பேசுறப்ப, "ஏய் வாய மூடு நீ. நீ வாய மூடு. கத்தாத வாய மூடு" அப்படின்றாங்க அம்மாவ அது.
<laughs>
"ஏய் வாய மூடு. வாய மூடு நீ. கத்திக்கிட்டே இருக்க வாய மூடு" அப்படின்றான்.
இந்த மாதிரி எத்தனை பெண்கள் வாய் மூடி வீட்டுக்குள்ள நடக்கிற இவ்வளோ அவஸ்தையும் கொடுமையும் தாங்கிக்கிட்டு இருக்காங்களோ. இந்த ஆடியோல பூபாலன் சொல்றாரு, என்னை பத்து பேர் சேர்ந்து அடிச்ச மாதிரி என் உடம்பெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடிச்சவங்களுக்கே இவ்வளவு வலிக்குன்னா அடி வாங்கின அந்த பொண்ணுக்கு எவ்வளவு வலி இருக்கும். அத ஒரு மனிதாபிமானம் இருந்தா அதை சிந்திச்சு பார்த்தாலே இதெல்லாம் பண்ண மாட்டாங்கல்ல. அதுவும் கட்டின மனைவிக்கு, தாம்பத்திய வாழ்க்கை வாழ்ந்து ரெண்டு புள்ள கொடுத்த மனைவி கிட்ட, அவங்களும் சும்மா இல்ல, டீச்சர் வேலை பாக்குறாங்க ஒரு தனியார் பள்ளிக்கூடத்துல, இவருக்கு கவர்மெண்ட் வேலை. இன்னும் பொண்டாட்டி வீட்டுல இருந்து சொத்தை வாங்கிட்டு வா, சொத்தை வாங்கிட்டு வா, நகை வாங்கிட்டு வா, வீடு வாங்கி கொடு, அப்புறம் உங்களுக்கு எதுக்கு வேலை, உங்க வீட்டுல எதுக்கு படிக்க வச்சாங்க, நீங்க ஏன் கல்யாணம் பண்ணீங்க, ஏன் புள்ள பெத்தீங்க, ஏழு வருஷம் குடும்பம் நடத்தின பொண்டாட்டியை எதுக்கு இப்படி அடிக்கணும்? அந்த ஆடியோலயே ரொம்ப தெளிவா இருக்கு பாருங்க. அந்த பொண்ணு அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க போல எல்லாத்தையும். அவங்க அப்பா வந்து வேணாம் சாமி வந்துரு, விட்டுட்டு வந்துரு வந்துருன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பொண்ணும் பாத்துக்கிறேன், அதாவது புருஷன் திருந்துவாரு திருந்துவாருன்னு அட்ஜஸ்ட் பண்ணி இருந்திருக்காங்க அப்படிங்கறது அந்த ஆடியோலயே நமக்கு தெளிவா தெரியுது. அஹ் பெத்தவங்களுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு முடிவு எடுக்கலாம். ஒரு தடவை மன்னிக்கலாம், ரெண்டு தடவை மன்னிக்கலாம், ஆனா மன்னிக்கிறதையே வருஷ வருஷமா வாழ்க்கையில வச்சுட்டு இருக்க முடியாது. திருந்தாதவங்க திருந்தவே மாட்டாங்க. திருந்துறவங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிரும், இவங்களால திருந்த முடியும், இவங்க கூட நம்ம வாழ்க்கை வாழ முடியும், இவங்களை மன்னிக்கிறதுக்கு அவங்க டிசர்விங்கா அப்படிங்கிறதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். குழந்தை பிறந்தும் திருந்தல அப்படின்னா இன்னுமே வரதட்சணை கேட்கறாங்கன்னா அந்த பொண்ணையே மதிக்கலன்னு அர்த்தம். தங்கச்சிக்கிட்ட பொண்டாட்டிய வந்து மலைப்பாம்பு, எரும மாடு, எப்படி இந்த வார்த்தைலாம் சொல்லி பேச முடியுது? பேசிக்கா மரியாதைன்ற ஒரு வார்த்தை இருக்குல்ல. தன் மனைவியை ஒரு கணவன் எப்படி மதிக்கிறான்? தன் வீட்டு பெண்கள், அதாவது தன் தாய்கிட்டையும் தன் தங்கச்சிக்கிட்டையும் பொண்டாட்டியை விட்டு கொடுத்து இவ்வளவு வார்த்தை பேசும்போது அந்த தங்கச்சி அம்மாவும் சிரிச்சு ரசிக்கிறாங்க. இப்படி ஒரு கணவனோ வாழ்க்கையோ அந்த பெண்ணுக்கு தேவையா அப்படிங்கிறத அவங்க பெத்தவங்க கண்டிப்பா முடிவெடுக்கணும், அந்த பெண்ணும் முடிவெடுக்கணும். இன்னைக்கே தங்கப்பிரியா ரொம்ப தைரியமா வெளியில வந்து அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இன்ஃபேக்ட் அவங்க வேற ஏதாவது முடிவு எடுத்திருந்தா அன்னைக்கு நம்ம உட்காந்து இதே மாதிரி பேசிட்டு தான் இருந்திருப்போம். ஆனா பெண்கள் அதை பண்ணாதீங்க, தவறான எந்த முடிவும் எடுக்காதீங்க. உங்களுக்கு ஒரு கொடுமை நடக்குது ஒரு வீட்டுல, ஒரு குடும்பத்துல அப்படின்னா அங்க சாட்சிகளை திரட்டுங்க, எடுத்துட்டு டைரக்டா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
சந்தோஷமா உங்க வாழ்க்கையை வாழ்றதுக்கான முடிவுகள் என்ன எடுக்கணுமோ அதை எடுங்க. கணவர் இருந்தாதான் வாழ்க்கை வாழ முடியும் கிடையவே கிடையாது. நிம்மதியா மரியாதையோட எப்படி வேணா ஒரு பெண் தன்னம்பிக்கையோட சுய மரியாதையோட வேலையும் படிப்பும் இருந்ததுன்னா வாழலாம்.
இவ பேசலாமா? அடுத்து அடுத்த டாபிக் பேசலாம் புதுசு புதுசா. நம்ம டாபிக் ஏதாவது பேசினா இப்ப எதுக்கு வருது?
தொண்ட வலிக்குது. ம ஹாஸ்பிட்டல் போணும். எதுக்கு ஹாஸ்பிட்டலு? என்ன குடும்பமே போய் ஹாஸ்பிட்டல்ல போய் உட்கார்றது. எனக்கும் தாம்மா உடம்பெல்லாம் என்னமோ பத்து பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாரி இருக்கும்மா.
உனக்கா?
வலி தாங்க முடில.
போலீஸ் வேலையில இருக்கிற கணவர் பூபாலன் டீச்சர் வேலையில இருக்கிற மனைவி தங்கப்பிரியாவை எப்படியெல்லாம் அடிச்சேன்னு ரொம்ப சந்தோஷமா தன் தங்கச்சிக்கிட்டையும் மனைவி கிட்டையும் பேசின ஆடியோவை முழுசா கேளுங்க.
ஆமா.
என்னன்னே உன்னை புடிக்கவே முடியல. கிளம்பி.
காலையில நடந்த கொரில்லா தாக்குதல்ல இருந்து இன்னும் மீண்டு வரல நானு.
அதான் என்ன வாயெல்லாம் வீங்கி கிடக்காம்ல, அது எப்படி இப்போ வந்திருக்க?
அவ வாய் வீங்கி போயிருக்கு. அவ மூஞ்சியே முகமே மாறி போச்சு.
ம். அழுது அழுதா?
அ அழுது அழுது இல்ல. பெராண்டி வுட்டே மூஞ்சி மாறி போச்சு.
ம். ம். அந்த அளவுக்கு பிராண்டிட்டியா?
நான் ப
என்ன பேசுன அப்படி அவ? எனக்கு வரு
பேசுனா எரிச்சலா வருது. வாய மூட்றி, வாய மூடின்னு வாய பொத்தி பொத்தி அந்த இடத்த பூரா நகத்த வச்சு கீறி வாய் பூரா இதாயி போச்சு.
ம்.
ஓவரா கத்துனால க தொண்டைய புடிச்சு நெம்பு நெம்பி விட்டுப்புட்டேன். இப்ப வலிக்குது வலிக்குதுன்றா. கால வச்சு லாக் பண்ணதுல முட்டி லாக் ஆயிருச்சு.
யாருக்கு?
அவளுக்கு த நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருக்கா.
ஆ.
உடனே பத்து பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாரி இருக்கும் போல. போ உடம்ப நல்லா மாரி சுருட்டி எடுத்துப்புட்டேன் காலையில. வச்சு வளச்சு நெளிச்சுட்டேன்.
ஆ. ஆ.
அதுல காயங்கள் வேற, உதட்டுல ஏகப்பட்ட காயங்கள் வேற ஆயிப்போச்சு.
சொல்லி வச்சிரு. ம- வாய் ஓவரா பேசுனா இப்படித்தான் இருக்கும்.
சொல்லி வச்சுட்டேன். அவங்க எது தேவையில்லாம நீ பேசக்கூடாது. அவங்கள பத்தி இது பண்ணக்கூடாது. இல்ல, இல்ல நான் அவங்கள தான் இது பண்ணணும்னு நான் சொல்லவே இல்ல. விஷோக்க கூட்டு போங்க. இருக்க இருக்க வைங்க. அவன் இப்ப பெரிய பையன். அவன் பார்த்துக்குவான். சின்னவனுக்கு வந்து அவன் போனா டக்குன்னு இதாகுது. அவன் அவன் கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி கூட கூட்டு போங்க.
கூட்டிட்டு போறதுக்கு என்ன பிரச்சனை? இப்ப ஏன் வந்து வ- வ- அப்படியே டாபிக்க மாத்திரம் நீயும் டாபிக்க மாத்திட்டு பேசாதனே.
நீ அது தப்புன்னு நான் சொல்லிட்டேன். சொல்லிட்டேன். சத்தம் போட்டுட்டேன். இப்போ ஒரு நாலு நாள் கழிச்சு வராய்ங்க போல. அவங்க அப்ப ரெண்டு நாள் கழிச்சு வர்றாய்ங்க போல.
எதுக்கு கூட்டிட்டு போற?
வந்து இவன சின்னவன கூட்டு போறதுக்காக கூட்டு போய் ஒரு ஒரு வாரம் வச்சிருந்துட்டு அனுப்புறதுக்கு ஏதோ பிளான் பண்றா போல.
செய்வா செய்வா, செய்யக்கூடிய ஆள் தானே, புதுசாவா செய்யறா? எங்க வீட்டுல பேசக்கூடாது, வைக்க கூடாது, வாங்க கூடாதுன்னு இவங்க பேசுறாங்கன்னு வச்சுக்கோ.
ம்.
நீ இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இங்க வராதீங்க, இங்க வர்றதுக்கு வேலை உங்களுக்கு இல்லைன்னு சொல்லிடு அவங்கள்ட்ட எல்லாம். அவங்கள்ட்ட நேராவே பேசு. இல்லாத நேரத்துல வந்துட்டு வந்துட்டு எதுக்கு போறீங்க அப்படி இப்படின்னு கேளு.
ம். ம்.
நீங்க எல்லாம் என்னத்த சொல்ற? என்ன எனக்கு அப்படியே காலையெல்லாம் வந்துச்சு. வாய்ஸ் நோட் போட்டு விட்டேனே, பாத்தியா? கேட்டியா? அவளுக்கும் போட்டு
அதத்தான் அதத்தான் சொல்லிட்டேன். அ சொத்த பூரா என் தங்கச்சி பேர்ல தான் எழுதி வைப்பேன். என்ன தங்கச்சி தங்கச்சி புள்ள எழுதி வச்சேன். அப்புறம் அவளே சொன்னா, ஆமாமா இந்த சொத்துக்காக நாங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கோம் பாரு, இது பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாரு, அப்படி இப்படின்னா.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க நீங்க தானே சொன்னீங்க, இதுக்கு முன்னாடி தங்கச்சிக்கு இந்த நகை கம்மியா போடுன்னு சொன்னீங்க. இது பண்ணி எதுக்கு இவ்வளோ போடுறீங்கம்மா? கம்மியா போடுங்கம்மா. அடுத்து பார்த்து போ போட்டுக்கோ. நீங்க தானே சொன்னீங்க. அது அப்படி தாண்டி சொன்னேன். இப்ப அதாண்டி சொல்ற. நெனச்சு நெனச்சு பேசுவீங்க. அப்படி தாண்டியா சொல்ற? இருடி உன் மேல சத்தியம்டி. என் தங்கச்சிக்கு இருக்க சொத்த பூரா இனிமே என் தங்கச்சிக்கு தாண்டி. எனக்கு ஒரு பைசா தேவையில்லடி. அப்ப இது வாங்குனேன்னா உன் தலையில வச்சு சத்தியம் பண்றேன்டி. சத்தியம் பண்ணி ஓடிட்டா. என்ன ஒரு என் தலையில எதுக்கு சத்தியம் பண்ணிக்கிறீங்க? பண்றீங்க?
ஆமா, நீ நம்ப மாட்டேங்கிறல்ல. இந்தா உன் தலையிலே அடிச்சு சத்தியம் பண்றேன் நானு அப்டின்ட்டு அவ தலையில அடிச்சு சத்தியம் பண்ணிட்டேன்.
ம், இது என்ன எதுக்கு கொண்டு வரா இந்த பஞ்சாயத்துல அவ?
அப்ப அப்பயே கேட்டேன் நைஸா. பிரியா அவரு மாமா நம்பர் இருந்தா கொஞ்சம் குடு. அவன் டிரைவர் ஏதோ மாத்தி ஏதோ சொல்லியிருப்பான் போல. ஏதோ தப்பா கீது என்ன நினைக்க போறாங்க.
<laughs>
அவர்ட்ட குடுத்துரு.
ஆ.
நான் வந்து இது எதார்த்தமா தான் சொன்னேன். இந்த மாரி பேசும்போது அவன் தான் சொன்னான். சென்னைக்கு ஏன் வரலையான்னு இல்லையா டிரைவர் கேட்டான். இல்ல டிரைவர் கேட்டவுடனே, அப்ப யாருங்க வாங்கி குடுக்குறதுன்னு கேட்டதுக்கு தெரியாதுன்ட்டான். நான் சொல்லல அவர்ட்ட. எங்க மாமா தான் ஆறு எழுபது லட்ச ரூவா குடுத்து வாங்கி குடுத்துருக்காரு. பரவால்லன்னு சொல்லி நான் சொல்லல அவர்ட்ட. இவன் கீது எதுவும் தப்பா நெனச்சுக்க போறாய்ங்கம்மா.
ஆ.
அவர் நம்பர் மட்டும் குடு நான் பேசிக்கிறேன் அப்டின்ட்டேன். இப்ப எதுக்கு இந்த டாபிக் தேவையில்லாம உள்ள வருது?
ஆ.
<laughs>
ஆ.
இல்லம்மா, இல்லம்மா. அவங்க ஏதா என்ன இது தப்பா நெனச்சுக்க போறாங்களாம்மா. அதுக்கு அதுக்கு தாம்மா அப்படின்னு சொல்லி அப்படியே கம்முன்னு ஆயிட்டா.
நீ ஏன் சொன்ன? ஆமா நான் சொன்னேன்னு சொல்ல வேண்டியதானடா நீ.
இல்ல, இல்ல. இன்னும் சொல்லலன்றது தெரியணுமா அவிங்களுக்கு. அப்பதான் ஒரு பயம் இருக்கும். இவர் நம்பர் வேற கேட்டுக்கிட்டு இருக்காப்லன்றது விட்டு தெரியணும்.
ம்.
தெரிஞ்சாதான் இவன் அறுபது லட்ச ரூவா எழுபது லட்ச ரூவா போட்டு வீடு வாங்கி குடுத்துருக்காய்ங்கன்னு சொல்றேன். இவன் ஏதாவது சொல் சொல்லாம நெனைக்கிறான். சொல்லி அது வேற மாரி ஆயி போச்சுன்னா என்ன பண்றது?
இவ பேசலாமா? அடுத்து அடுத்த டாபிக் பேசலாம் புதுசு புதுசா. நம்ம டாபிக் ஏதாவது பேசினா இப்ப எதுக்கு வருது?
தொண்ட வலிக்குது. ம ஹாஸ்பிட்டல் போணும். எதுக்கு ஹாஸ்பிட்டலு? என்ன குடும்பமே போய் ஹாஸ்பிட்டல்ல போய் உட்கார்றது. எனக்கும் தாம்மா உடம்பெல்லாம் என்னமோ பத்து பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாரி இருக்கும்மா.
உனக்கா?
வலி தாங்க முடில.
உன்ன என்ன நினைச்சிட்டா அவ?
சுடு அவள போட்டு நான் லாக் பண்ட்டேனம்மா. அவள ஒரு எரும மாட்ட போட்டு நான் லாக் பண்றப்ப எனக்கு வலிக்காதா உடம்பு? அந்த எடம் அந்த உடம்பு அந்த மலப்பாம்பு மூ மூவ் பண்ண விடாம புடிச்சு நாலா பக்கமும் வளச்சது என் உடம்பு டேமேஜ் ஆயிருக்கு.
அடிச்சானான்னு கேக்குறேன். அவன் தங்கச்சி என்ன பண்ணா?
அவன் தனுஷ் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தான். என்னடா பண்றீங்கன்னு? சும்மா அப்பா விளையாண்டுகிட்டு இருக்கேன். வா வந்து விளையாடுன்னோனே, அவன் ஏறி அம்மாகிட்ட மேல ஏறி துமுக்கு துமுக்குன்னு ரெண்டு குத்து குத்திட்டு ஓடிட்டான். அவன் அம்மா பேசுறப்ப, "ஏய் வாய மூடு நீ. நீ வாய மூடு. கத்தாத வாய மூடு" அப்படின்றாங்க அம்மாவ அது.
<laughs>
"ஏய் வாய மூடு. வாய மூடு நீ.
<laughs>
கத்திக்கிட்டே இருக்க வாய மூடு" அப்படின்றான். ஏ இல்லப்பா, அம்மா வந்து இதா பேசுறேன்ப்பா.
ம்.
அவ இருட்டா இருப்பா நான் பேசிக்கிறேன்ப்பான்றான் அவன் அவன்கிட்ட.
ம்.
எப்ப பார்த்தாலும் நை நைன்ற
ம்.
பிள்ளைங்க
அப்படின்ட்டு போகுது அது. அதுக்கப்புறம் தான் மதியத்துக்கு மேல ஃபோன் அடிச்சு பேச வச்சேன்.
வச்சு
ஆ அதான் எங்க அப்பா அது சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. வேணாம், வேணாம் நான் தான் சரி இல்லப்பா என் வாழ்க்கப்பா அப்படின்னு இவன் அடிக்கடி சொல்லுவான் போலம்மா, வேணாத்தா வேணாத்தான்னு இவன் கூ கூப்பிட்டுட்டே இருப்பான் போலம்மா இவன்.
ஓ கூட்டிட்டு போய் தொலைடான்னு சொல்ல வேண்டியதாடா.
கூட்டிட்டு போய் தொல. அதத்தான் சொன்னேன். கூட்டு போய் வைக்க வேண்டியது தானே. அப்புறம் என்னத்துக்கு வேணாத்தா வேணாத்தா இங்கேருந்து ஏன் உயிர போட்டு வாங்குற நீ? அதனால தான் உங்க அப்பன் நீ மட்டும் சொல்ற, என்னமோ ஏத்தி விடுறாரு, ஏத்தி விடுறாரு.
<laughs>
இப்ப தெரியுதா உங்க அப்பாவ ஏன் பிடிக்காது எனக்கு? இப்படி அப்படி நல்லவன் மாரி பேசுற, அந்த பக்கம் போய் வேணாத்தா வேணாத்தான்னு சொல்லி இந்த மாரி தான் பண்ணுவாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் உங்க அப்பாவ டிஸ்டன்ஸ்ல வச்சிருக்கேன் நான்.
<laughs>
தேவையில்லாம எதுவும் உள்ள விடாம தேவையில்லாம அப்படின்ட்டேன். அவங்க அவங்கள ஏத்தி விடுறேன்னு சொல்றேல்ல, இப்ப தெரியுதா உங்க அப்பா சொல்றாரு.
நீ
உங்க அப்பா சொல்றது இதே தான் சொல்றாப்ல. அதனால தான் நான் அவர இது பண்றது கிடையாது, விட்டுறது கிடையாது அந்த ஆள்ட்ட அப்படின்னு. வெளிய பேசுறது நம்மகிட்ட பேசுறதும்மா.
ம்.
அதான் அந்த பிள்ளைகிட்ட என்னத்த அப்படின்னு அப்புறம் அப்புறம் இந்த பக்கம் இப்படி அ சரியா வேணாந்தா வாத்தா வாத்தான்றது இந்த பக்கம்.
ம். என்னத்த அப்படி இது பண்ற வைக்கிற?
நடிக்கிறான்டா அவன். இல்லடா அவனுக்கு வந்து கூட்டிட்டு போறதுக்கு இல்லைன்னா விருப்பம் இல்ல.
ம்.
கூட்டிட்டு போயிருவேன். நான் கூட்டிட்டு போயிருவேன் நம்மள பயமுறுத்துற மாரி.
ம்.
புரியுதா?
ம், ம், ம்.
நீ வந்து கூட்டிட்டு போனா சந்தோஷம்டா பெரிய கும்பிடு போட்டு கிளம்புங்கடான்று.
ம், ம்.
எப்படியோ வாழ்ந்துட்டு போயிரலாம். இப்படி இருக்கிறதுக்கு. என்னம்மா என்னத்த சொல்ல.
நீ அடிச்சு ஏதோ ஒண்ணு படாத இடத்துல பட்டு உனக்கும்
ஏ படாத இடத்துல படுது உனக்கு கிளம்பிடு.
ம். சங்கு சங்க சங்கு ப புடிச்சு நம்பி நம்பி விட்டுப்புட்டேன். சங்கு கொலவரைய ஒரு புடி புடிச்சு விட்டோனே பாவம் தொண்ட கட்டிக்கிச்சு.
ஆ.
வலி எச்சி கூட முழுங்க முடியல போல, வலிக்குது போல. ஆளே ஒரு மாரி ஆயிட்டா.
நீ அங்க போன் பண்ணி சங்கடம் தானே.
சுணங்கிட்டா. ச சுணங்கிட்டா முகங்கெல்லாம் அப்டி மாறி போச்சு. மொத இழுத்து விட்டது மொ முகத்துல தான் அடிபடுது.
ம்.
திமிரு குதி குறைய மாட்டேங்குதேடா.
அப்புறம் அப்புறம் எப்படி துமுறு ஏன் இப்படி பேசுற? அப்புறம் துமுறா பேச
அப்ப பேசுற அதத்தான் சொன்னேன். இவ்ளோ பேசுறன்னா பேசுனா அப்படித்தான் அப்ப தேவையில்லாம பேசாத. பேசாத நீ வாய மூடு. இல்லன்னா இப்படித்தான் நடக்கும் அப்டின்ட்டு.
பிள்ளைங்க கிட்ட பேசக்கூடாது. அவங்க அப்பா அம்மா சொன்ன எதுக்கு சொன்ன நீ?
ஏன் அப்படி சொன்னாளாம்? நீங்க நீ என்ன சொன்ன எங்கள்ட்ட கட் பண்ணிட்டேல்ல. கட் பண்ணி வச்ச உடனே என்ன சொன்ன அவள?
அவங்கிட்ட பேசக்கூடாதுன்னு நீ என்னடி சொல்றது? என்ன நல்லா தெரிஞ்சுக்க. இல்ல இந்த விஷயத்த பூரா இந்த விஷயத்த பூரா வீட்டு விஷயத்த பூரா எதுக்கு நீங்க சொல்றீங்க?
என்ன
அவங்கட்ட எதுக்கு சொன்னீங்க? வீட்டு விஷயத்த பத்தி எதுக்கு சொல்றீங்க? வீட்டு விஷயத்த பத்தி சொல்றா.
நீ <unintelligible>
எங்க அப்பா, அம்மா கிட்ட தான்டி சொல்ல முடியும் வீட்டு விஷயத்த. நல்லா தெரிஞ்சுக்க. அவங்க தான் இந்த வீட்டுக்கு பெரியவங்க. அவங்கட்ட தான் நான் சொல்ல முடியும். புரியுதா? ஒண்ணு அப்ப வந்து அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்ப நீ தானே பேசு அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்ப நீ தானே பேசுன எங்க அப்பா அம்மாட்ட அப்படின்னு சொன்னேன். அன்னைக்கு ஃபோன் அடிச்சு இந்த மாரி கேட்கிறாரு.
ம்.
பத்து பவுன் கேட்கிறாரு. நீ தானே சொன்ன எங்க அப்பாட்ட.
ம்.
அப்புறம் என்ன அப்ப மட்டும் மாமனார் தேவைப்படுதா உனக்கு?
ம்.
அப்டின்னேன்.
தொடர்ந்து இந்த வழக்குல தங்கப்பிரியாவுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும்னு நம்புவோம். மற்ற பெண்களுக்கு இது ஒரு பாடமாவும் இருக்கும்னு நம்பலாம்.